வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்ட் 3600 டிராக்டரும் கோமதி பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 22ல் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 47 HP வரும். 2029 மணி நேரம் ஓடி இருக்குது. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 50 registration. வண்டிக்கு புக் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா 2019 மாடல் கோமதி பேலர் சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டரும் பேலரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கும் பேலருக்கும் என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 5,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலாண்ட் டிராக்டரும் பேலரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.